ஹலோ கைஸ், நம்ம Thanisha Promoters கொண்டு வந்திருக்க இன்றைக்கி சூப்பரான ரெண்டு புது வீடு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு லோ பட்ஜெட்டில் வீடுங்க, அப்ரூவ்டு பிளாட்டு. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ஒரு ஹால் இருக்குங்க. ஹால் பாருங்கள், நல்ல சூப்பரான ஒரு சைஸுங்க. செல்ஃப் வசதியோடு இருக்குது. பெயிண்டிங் டிசைன்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெட்ரூமுங்க. பெட்ரூமே நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது. செல்ஃப் வசதியோடு இருக்குது. லோ பட்ஜெட்டில் கேட்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 14,49,000 மட்டும்தாங்க. அது ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வந்து வீட்டை வந்து பாருங்கள், எவ்வளோ பெஸ்ட்டாக பேசணும் அவ்வளோ பெஸ்ட்டாக பேசிக்கலாம். நம்ம வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் மேலப்பாளையம் பீடி காலனியில் தாங்க நம்ம வீடு இருக்குது. அப்ரூவ்டு பிளாட்டுங்க. சூப்பரான ஒரு பிளாட்டு. ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குது. சேம் சைஸ் தான் இருக்கும். ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். மேலும் டீட்டெயிலுக்கு நம்ம ஃபோன் நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். சுற்றி பாருங்கள், அக்கம் பக்கத்தில் எல்லாமே நிறைய வீடு இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. மேலும் டீட்டெயிலுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. Thank you.